பாதுகாப்பு தான் இல்லையேப்பா.
சின்ன வயசுல இருந்து வயசானவங்க வரைக்கும் பாதுகாப்பே கிடையாது. ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்கள்ல இருந்து வயசான லேடிஸ் போறாங்க பார்த்தீங்களா, ரோட்ல போற எல்லாருக்குமே பாதுகாப்பே கிடையாது.
பாதுகாப்பு இருக்குது அப்படின்னு நம்பி போகிறாங்களோ அந்த இடங்கள்ல தான் பெண்களுக்கு பாதுகாப்பு ரொம்ப குறைவாக இருக்குது.
பாதுகாப்பு வந்து நம்மளுக்கே ஒரு பாதுகாப்பு கிடையாது.
அப்பா அப்பா இவர் பணம் கொடுக்குறாரு கூப்பிடுறாங்க. முன்ன அதுங்களை ஒதிக்கணும். அதுங்க பணம் வாங்குது பாரு, அதுங்களை ஒதிக்கணும். அப்பா அப்பா இவர் மூஞ்சிக்கு அப்பாவும் இல்லை ஆத்தாவும் இல்லை, அது வேஸ்ட்டு தான்மா.
சட்டங்கள் இருக்குது இருக்குதுன்றாங்க. அந்த சட்டத்து மேலே பயம் இருந்தால் ஒரு பிரச்சனை நடக்கும்போது அடுத்தவன் பயப்படுவான். ஐயோ இவ்வளோ பெரிய தண்டனை இருக்குது, அப்படி இருக்குது, இது இருக்குதுன்னு பயப்படுவான். யாரும் பயப்படலையே. இங்கே கேள்விப்படும் போதே மறுபடியும் வேறு ஊரில் நடக்குது.
அப்பா அப்பா என்னத்த சொல்கிறது? நாங்கள் ஏன்னா இப்போ நடக்கிற சம்பவம் நாங்கள் பார்க்குறோமே.
தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்காங்க?
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்குதுன்றது வந்து ஒரு கேள்விக்குறி தான். டெய்லி பார்த்தீங்கன்னா வாரத்தில் 2 நாள் 3 நாளாவது நியூஸ் அப்படின்னு எடுத்துட்டோம்னா இங்கே இந்த இடத்துல வந்து இந்த குழந்தைய 3 வயசு குழந்தைய கெடுத்துட்டாங்க, 15 வயசு பொண்ணு ஆசிரியர் கெடுத்துட்டாரு, ஒரு பிரியாணி கடைக்காரன் வந்து ஒரு காம்பவுண்ட் எகிரி குதிச்சு உள்ளே வந்து ஒரு பெண்ணை பாலியல் துன்புறுத்தல் பண்ணுற அளவுக்கு தான் இன்றைக்கி நிர்வாகம் இருக்குது. நாங்கள் அதை கண்டித்து கூட நிறைய போராட்டம் 2 வாட்டி அரெஸ்ட் ஆனோம், போராட்டம்லாம் நடந்துகிட்ருக்கு.
பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகள் இந்த மாதிரி வந்து பாலியல் வன்கொடுமை பண்ணுறவங்க வந்து கொன்றணும். அப்போ தான் வந்து அடுத்த ஆளுக்கு வந்து ஆம்பளை வந்து அதை பார்த்து வந்து திருந்துவாங்க, தப்பு பண்ண மாட்டாங்க. ஏன்னா பாவம் அந்த பொம்பளை பிள்ளை எவ்வளோ கஷ்டப்படும், அந்த நேரத்தில் எவ்வளோ கண்ணீர் விட்டு அழுதுருக்கும். அந்த கண்ணீருக்கு பெத்த தாயிட்ட அப்படி போயிடுவாங்களா? அப்படி போக முடியாதுல்ல. அந்த மாதிரி தான். ஆனால் வந்துட்டு பெண்களுக்கு வந்து ஆம்பளை வந்து இந்த மாதிரி தப்பு பண்ணக்கூடாதுன்னா அவங்க வந்து கண்டிப்பாக வந்து கோர்ட்டு வந்து தூக்கு தண்டனை கொடுக்கணும்.
ஆமாம், இப்போ பள்ளிக்கூடத்துக்கு ஸ்கூலுக்கு போகிறாங்க, காலேஜுக்கு போகிறாங்க, கோயிலுக்கு போகிறாங்க, வெளியில் போகிறாங்க, போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட போகிறாங்க. அந்த மாதிரி இடங்கள் எங்கெல்லாம் நமக்கு நல்லா எங்கே நியாயம் கிடைக்கும்னு நினச்சி போகிறாங்களோ அந்த இடங்கள்ல தான் இப்போ பாதுகாப்பு குறைவு அதிகமாக இருக்குது.
இப்போ போலீஸ் ஸ்டேஷன் கூட பயப்படுறாங்க சார். பெண்களுக்காக இதுக்குன்னு தனியாக ஒரு அமைப்பை போட்டு அவங்க நடவடிக்கை எடுத்தாங்கன்னா சரியாக இருக்கும்னு எனக்கு தோணுது.
எதெல்லாம் எதெல்லாம் எதெல்லாம்
அதெல்லாமே தான் அதுக்கும் சேர்த்து தான் அதுக்குன்னு ஒரு அமைப்பை போட்டாங்கன்னா போட்டு பிள்ளைங்களுக்கு பெற்றோருக்கு அந்த இதுகளுக்கெல்லாம் ஒரு அமைப்பை போட்டு அதுக்கு ஏன் நடவடிக்கை எடுத்தாங்கன்னா கவர்மெண்ட்டு கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கும்.
இல்லைப்பா, கண்டிப்பாக இல்லை. ஏன் இல்லைன்னு சொல்கிறேன்னா இப்போது நிறைய கேள்விப்படுறது பக்கத்தில் பக்கத்தில். இந்த வயசுக்கு எங்களுக்கும் ஒரு பயம் இருக்குது, நாளைக்கு எப்படி தனியாக இருக்கிற வீட்டில், ஏன்னா யாரும் இல்லாத இருக்கிற நாங்களாம் பயப்படுறோம். அதனால் எப்படி அப்படின்ட்டு சட்டங்கள் இருக்குது இருக்குதுன்றாங்க. அந்த சட்டத்து மேலே பயம் இருந்தால் ஒரு பிரச்சனை நடக்கும்போது அடுத்தவன் பயப்படுவான். ஐயோ இவ்வளோ பெரிய தண்டனை இருக்குது, அப்படி இருக்குது, இது இருக்குதுன்னு பயப்படுவான். யாரும் பயப்படலையே. இங்கே கேள்விப்படும் போதே மறுபடியும் வேறு ஊரில் நடக்குது, அங்கே கேள்விப்படும் போது பக்கத்து தெருவிலே நடக்குது, அடுத்தது அடுத்தது நடக்குதுன்னா அது நாங்கள் பாதுகாப்புன்னு எப்படி சொல்ல முடியும்? இல்லை அந்த மாதிரி தப்பு பண்ணவங்களுக்கு தண்டனை இது வரைக்கும் ஹெவியாக கிடைச்சதுன்னு கேள்விப்பட்டால் கூட பரவாயில்ல, அதுவும் கிடைக்கலையே. அப்போ நாங்கள் எப்படி நம்புறது? அதில் பாதுகாப்பு குழந்தைங்களையும் ஸ்கூலுக்கு நம்பி அனுப்ப முடியல, வயசானவங்களாம் நம்பி இருக்க முடியல. அந்த மாதிரி ஒரு காலமாக தான் இருக்குது.
அவர் அப்பா அப்பனா அது ஏன் பெற்றவங்களுக்கு படிக்க வைக்க தெரியாதா பிள்ளைங்கள? இவர் என்னத்தான் படிக்க வைக்குது? இவர் இல்லாதவங்களுக்கு யாரோ வயசானவங்களுக்கு பண்ணால் அதுவே போதும், அதுவே செய்யலை. இவர் பண்ணுறதெல்லாம் வேஸ்ட்டு தான். இவர் நல்லா ஒன்றும் அரசாங்கம் ஒன்றும் நல்லா இல்லை. இப்போ நல்லா ஆட்சி கிடையாது. இது நல்ல ஆட்சியே கிடையாது. ஆமாம், ஊழல் தான் இது. அப்பா அப்பா இவர் பணம் கொடுக்குறாரு கூப்பிட்றாங்க. முன்ன அதுங்களை ஒதிக்கணும். அதுங்க பணம் வாங்குது பாரு, அதுங்களை ஒதிக்கணும். முன்ன அந்த பொம்பளை பசங்களை அப்பா அப்பா இவர் மூஞ்சிக்கு அப்பாவும் இல்லை ஆத்தாவும் இல்லை, அது வேஸ்ட்டு தான்மா.
நாங்களாம் சின்ன போலாம் அப்போல்லாம் எங்களது சித்தார்த்தப்பேட்டை அம்மா வீடு. அங்கேருந்து நாங்கள் திருலகணிக்கு நடந்தே போவோம். ஒண்டியாவே அனுப்புவாங்க. எங்கள் பாட்டி திருலகணியில் இருக்காங்க. இங்கேருந்து டிஃபன் எதனா செஞ்சு கொடுத்தாங்கன்னா அந்த ராஜாஜி ஹாலில் உள்ளே போய் அந்த பக்கம் போய் நான் எங்கள் பாட்டியை பார்த்துட்டு திரும்பி அதே மாதிரி வருவோம். அப்போல்லாம் தைரியமாக வந்தோம். இப்போல்லாம் பயந்தான் பசங்களெல்லாம். இப்போ நாங்கள்லாம் அனுப்புறதே கிடையாது. ஸ்கூல்லேருந்து வந்தால் நான் போய் காத்துட்டு இருந்து அங்கே ஸ்கூல் பஸ் வந்தோடனே கூடவே இருந்து கூடவே தான் இட்டு.
எங்கப்பா இருக்காங்க? சின்ன வயசுல இருந்து வயசானவங்க வரைக்கும் பாதுகாப்பே கிடையாது. ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்கள்ல இருந்து வயசான லேடிஸ் போறாங்க பார்த்தீங்களா, ரோட்ல போற எல்லாருக்குமே பாதுகாப்பே கிடையாது. என்ன பண்றதுனே தெரியல. ஏன்னா ஒவ்வொருத்தர் போகும்போதும் வர வழியிலையும் கொள்ளை நடக்குது, கற்பழிப்பு நடக்குது, வழிப்பறி நடக்குது. எல்லா விதத்துலையுமே பெண்களுக்கு ஒரு விதத்துலையுமே பாதுகாப்பே இல்லாத நடவடிக்கை தான் இந்த காலகட்டத்தில் நடந்துட்டு இருக்கு. என்ன செய்யறதுன்னு எங்களுக்கும் தெரியல.
அப்பாவும் பிள்ளையும் சேர்ந்து சொல்கிறாங்க, பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்குது, நாங்கள் அவங்களுக்காக போராடுவோம், அவங்களுக்கு ஒன்றுன்னா நாங்கள் தொடர் நிற்போம்னு சொல்கிறாங்க. ஏன் சொல்கிறாங்கன்னா அவங்க கதை வசனம் அதில் ஊறி போனவங்க, அதனால் கதை வசனம் டைலாக்கை அழகாக சொல்லிடுறாங்க தான். உண்மையிலுமே என்ன நடக்குது இப்போ அவருக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு பிரச்சனைன்னும் போது உடனே அவங்க அப்பா விஷயமா இருந்தாலும் சரி, இல்லை இதை இப்போ நடந்துகிட்டு இருக்கிற விஷயமா இருந்தாலும் சரி, உடனே அதுக்கு உண்டான நடவடிக்கை சட்டுன்னு சொல்லிடுறாரு. ஆனால் உண்மையிலுமே சொல்கிறேன், இது வந்து சட்ட பிரச்சனையாக என்னன்னு எனக்கு தெரியாது. அப்பான்னு கூப்பிட சொல்கிறாரு, எங்களுக்கு ஆசை தான் கூப்பிடணுன்னு. அந்த அளவுக்கு அவர் இல்லை.
எங்கே பார்த்தாலும் பயங்கரமாகுது, யார் பார்த்தாலும் பயங்கரமாகுது, எதையும் நம்ப முடியல. ஆனால் வாலிப பிள்ளைங்களுக்கெல்லாம் கொஞ்சம் பாதுகாப்பு தேவைப்படுது. இப்போ முக்கால்வாசி வந்து பாதுகாப்பு தான் இப்போ முக்கியமே தேவைப்படுது இப்போ. ஏன்னா பயங்கரமாக இருக்குது. டிவியில் பார்க்க, பேப்பரில் படிக்க, கண்ணால் பார்க்கத்தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
தமிழ்நாடுக்கு நல்லது செஞ்சா போதும், வேற எதுவும் சொல்லல.
திராவிட முன்னேற்ற கழகம்னா
எனக்கு வந்து மோடி சாரை பிடிக்கும்.
ஜெயலலிதாவை பொறுத்த வரைக்கும் அவங்க கிங் ஆஃப் லேடி.
ஓட்டு போடுறதுங்கிறது அது அப்போதைக்கு டிசைட் பண்ண வேண்டிய
யார் ஒரு விஷயத்தை ரொம்ப அழுத்தி அவங்க மனசுல பதிக்கிற மாதிரி சொல்றாங்களே அதை தான் முதல்ல பார்ப்பாங்க.